வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் செவ்வாழை கன்றானது மாடி தோட்டத்தில் நடவு செய்ய இருக்கின்றோம். அதுவும் மண் தொட்டியில் நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவினை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. மறக்காமல் கமெண்ட்ல கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது செவ்வாழை கன்றானது எடுத்துக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மண் தொட்டி. இது இந்த மண் தொட்டியானது முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது நண்பர்களே. நமது வீட்டில் பழமை வாய்ந்த மண் தொட்டியானது முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. தற்போது அது செதிலமடைந்து உடைந்து காணப்படுகிறது. தற்போது பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கின்றது. தற்போது அந்த மண் தொட்டியானது அரிதாகவே காணப்படுகிறது. நமது வீட்டில் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தோம். தற்போது அது சுற்றி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் கொண்டு பூசி இருந்தோம். அதனால் இவ்வளவு நாள் பாதுகாப்பாக இருந்தது. அந்த காட்சி பதிவை காணலாம். தற்போது இந்த மண் தொட்டியில் தான் செவ்வாழை கன்றானது நடவு செய்ய இருக்கின்றோம். இப்போது அந்த மண் தொட்டியை எடுத்துக்கொள்கின்றோம். பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியில் கோல்ஸ் போட்டிருக்கோம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சியானது கீழின் அடிப்பகுதியில், தொட்டியின் அடிப்பகுதியில் ஒரு கோல்ஸ் போட்டிருக்கோம். ஏன்னா அந்த தண்ணியானது அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த துவாரம் வழியாக வெளி சென்றுவிடும். தற்போது செவ்வாழை கன்றானது எடுத்துக்கொள்கின்றோம். அதன் இந்த செவ்வாழை கன்றானது ஒரு நான்கு ஐந்து நாட்களானது வெளியில் எடுத்து காய்ந்த நிலையில் காணப்படுகிறது. அப்போதுதான் அது நாம் நடவு செய்த பின்னர் துரிதமாக வேர் வளர்ச்சி பெற்று வரும் நண்பர்களே. தற்போது இதன் அடிப்பகுதியில் உள்ள வேர் பகுதிகளை கட் கட் பண்ணிடலாம் நண்பர்களே. தற்போது அந்த வேர் பகுதியை கட் பண்ணிடுறோம். அந்த காட்சி பதிவை காணலாம். தற்போது வேர் பகுதிகளை நீக்கியாச்சு நண்பர்களே. அடுத்த பகுதி இந்த முனைப்பகுதியை கட் பண்ணிடலாம் நண்பர்களே. தற்போது செவ்வாழை சிங்கமானது எடுத்துக்கொண்டுள்ளோம். அடுத்தது மணல் போட்டுக்கலாம் நண்பர்களே. அடிப்பகுதியில் மணல் கொஞ்சம் போட்டுக்கலாம் நண்பர்களே. அடிப்பகுதியில் மணல் போட்டுக்கிறோம். அடுத்தபடியாக மக்கிய குப்பை உரம் நண்பர்களே. தற்போது மக்கிய குப்பை உரம் எடுத்துக்கொள்கின்றோம்.
மக்கிய குப்பை உரம் எடுத்துக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இதுல ஒரு பள்ளம் எடுத்துக்கலாம் நண்பர்களே. தற்போது இந்த செவ்வாழை கன்றானது நடவு செய்தலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக கொஞ்சம் மாட்டு நன்கு மக்கிய மாட்டு ஏரானது எடுத்துக்கிறோம் நண்பர்களே. தற்போது மாட்டு ஏரானது எடுத்துக்கொள்கின்றோம். அடுத்தபடியாக ம மணல் கொஞ்சம் எடுத்துக்கலாம் நண்பர்களே. தற்போது தண்ணீர் தெளிச்சுக்கலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களை. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே. நீங்களும் இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். இந்த பதிவானது பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.